ஹலோ, நான் வர்ற வழியில் MAK MISSION சகோதரரை பார்த்தேன். அதில் கொஞ்சம் ஃபோனை வைங்க, நான் உங்கள்கிட்ட திரும்ப பேசுகிறேன். என்ன MAK MISSION சகோதரரே, இங்கே திருநெல்வேலி போகிற மாதிரி இல்லையா? இங்கே திருப்பூர்லேயே இருக்கீங்களே, என்ன சொல்லுங்கள். திருப்பூர் சாலமன் அவர்களே, நான் எக்ஸசைஸ் பண்ணி கொண்டு இருந்தேன். எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு உங்களை வந்து பார்க்கலாம்னு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. ஐயா திருப்பூர் சாலமன் அவர்களே, எங்களுக்காக ரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தத்தை நீங்கள் அதை ஒரே கடவுளோட ரத்தம் இல்லை, பிதாவினுடைய ரத்தம் இல்லை, அவர் மேலே உட்காந்துக்கிட்டு இன்னொருத்தர் ரத்தம் சிந்தினார், இவர் அவருடைய ரத்தம் சிந்தினதை பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமான போதனையை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு கடவுள் கொஞ்சம் கிருபையை பாராட்டுகிறது நிமித்தம் இந்த எச்சரிப்பை கொடுக்க நான் வந்திருக்கிறேன். அதனால் நீங்கள் கிருபையை போக்கடிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஐயா, நீங்கள் தவறாக பேசினதை இப்போ நீங்களே உங்கள் வாயினால் சொல்லுங்கள். நான் நீங்கள் அதை எப்படி வேதத்தின்படி தவறு என்பதை நான் உங்களுக்கு வந்து எச்சரிக்க போகிறேன்.
பிதா பூமிக்கு வந்தார்னு ஒரு வசனம் கூட இருக்காது.
ஐயா திருப்பூர் சாலமனே, நீங்கள் பழைய ஏற்பாட்டில் உள்ள கடவுளை வந்து பிதான்னு தானே நம்புகிறீங்க. அந்த பிதா தான் ரட்சகராக வந்திருக்காங்கன்னு இப்போ நான் உங்களுக்கு எத்தனை வருஷத்தை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் ஐயா, பாருங்கள். இங்கே ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். நானே அவர் என்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்குன்னு சொல்கிறாரு. இங்கே நானேங்கிறது யாருன்னா பிதா, அவர் என்ற யாருன்னா கிறிஸ்து. நான் தான் அவருங்கிறத நீங்கள் உணர்ந்து விசுவாசிக்கணும்னு அவர் சொல்கிறாரு. இதைத்தான் இயேசு கிறிஸ்துவும் ஃபீல்டில் இருந்து கொண்டு சொல்கிறார். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களினாலே சாவீர்கள்னு சொல்கிறாரு திருப்பூர் சாலமோன் அவர்களே. இது தெளிவாக என்ன சொல்கிறாரு? நான் தான் அவர்னு சொல்கிறாரு. பிதாவாகிய நான் தான் இயேசு கிறிஸ்துன்னு சொல்கிறாரு. நீங்கள் ஒரு வசனம் இல்லைன்னு சொல்கிறீங்களே ஐயா. ஏசாயா 43 எவ்வளோ அழகாக தெளிவாக சொல்கிறார். அடுத்ததை பாருங்கள். நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு முன் ஏற்பட்ட தேவனும் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லைன்னு சொல்கிறாரு. நீங்கள் இல்லை இல்லை உமக்கு பின்னா இயேசு கிறிஸ்துவும் ஒரு கடவுளாக இருக்காருன்னு நீங்கள் போதிச்சு கொண்டு இருக்கிறீங்க. நீங்கள் என்னை அல்லாமல் உங்களுக்கு தேவர்கள் இருக்க வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். திருப்பூர் சாலமோனே, இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும், ஒரே தேவன் நமக்கு வந்து உண்டு. அடுத்ததாக பழைய ஏற்பாட்டில் பாருங்கள், கர்த்தர்னு ஒரு டேம் வந்து யூஸ் பண்ணப்படும். கர்த்தர் சொல்லுகிறாருங்க வருது பார்த்தீங்களா? மோசேயும் சொல்லுவார் உன் தேவனாகிய கர்த்தர். நிறைய இடத்துல உன் தேவனாகிய கர்த்தர்னு வருது. இந்த கர்த்தருங்கிற டேம் வந்து கர்த்தர்னு யூஸ் பண்ண மாட்டால, அவர் தேவர்களில் ஒரு தேவன்கிறது கிடையாது. கர்த்தருங்கிற டேம் எதற்காக யூஸ் பண்ணப்படுகிறது என்றால், இந்த ஒரே ஒரு கடவுள் பிதா நமக்காக மாம்ச சரீரம் எடுத்து வந்து நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் மகா கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து உயிர் தெழுந்து ஜெயித்தார். அந்த ஜெயித்ததுக்குள்ள மகிமைக்குள்ள டேர்ம் தான் வந்து கர்த்தர். அதான் புதிய ஏற்பாட்டில் நீங்கள் பார்க்கிங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. மகிமைக்காக தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துங்கிறத புதிய ஏற்பாட்டில் வந்து மென்ஷன் பண்ணப்படுகிறது. ஆகையால் கர்த்தர் வந்து ரெண்டாவது கடவுள் கிடையாது.
ஏனென்றால் பிரதான கற்பனை என்ன கூறுகிறது? உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். பிதா மாம்சத்தில் வந்து மரிக்கலைன்னு ஒரு வசனம் இல்லைன்னு சொல்கிறீங்க. இது ரெண்டாவது வசனம் திருப்பூர் சாலமோனே. உபாகமம் 32:39, நான் நானே அவர். அதை தான் இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் சொல்கிறார், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டில். இங்கே பாருங்க, என்னோட வேறு தேவன் இல்லை என்பதை இப்பொழுது பாருங்கள். ஆகையால் இங்கே நான் நானேன்னு வர்றது யார்? பழைய ஏற்பாடாகிய பிதா, அதாவது கடவுள். பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்க்குற கடவுள், புரியுதா? நான் தான் அவருங்கிறார். அவர் யாரை மீன் பண்ணுறது? கிறிஸ்துவை மீன் பண்ணுகிறது. அப்புறம் இந்த வசனமே என்ன கூறுகிறது? பிதா தான் கிறிஸ்துங்கிறது கூறுகிறார். அடுத்ததாக அதே தான் இயேசு கிறிஸ்து கீழே இருந்து சொல்லியிருக்கார், நானே அவர்னு சொல்கிறார். இந்த இயேசு தான் கிறிஸ்துன்னு சொல்கிறார். அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்னது? இந்த இயேசு தான் பிதான் வசனம் கூறுகிறது. ஏபிசின்னு எடுத்துக்கிடுங்க. ஏ வந்து பிதா, பி வந்து கிறிஸ்து, சி வந்து இயேசு. வேதம் A equal to B equal to C என்று திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது. அதை நீங்கள் வசனங்கள் வாயிலாக அறிந்திருப்பீர்கள். இப்போ நீங்கள் பி ஈக்குவல் டு சியை விசுவாசிக்கிங்க, ஆனால் A equal to B equal to சியை நீங்கள் விசுவாசிக்கலை. அப்படி பி ஈக்குவல் டு சின்னு மட்டும் நீங்கள் விசுவாசித்தனா அது விக்கிரக ஆராதனை என்று வேதம் கூறுகிறது. என்றால் நீங்கள் பி ஈக்குவல் டு சி ஒரு கடவுள், ஏ இன்னொரு கடவுள்னு சொல்கிறீங்க. ஆனால் வேதம் என்ன சொல்கிறது என்றால், என்ன இல்லாமல் உங்களுக்கு தேவர்கள் இருக்க வேண்டாம் என்று. அப்படி என்றால் நீங்கள் தேவர்கள், நிறைய தேவர்களை வைத்திருக்கிறீர்கள், நிறைய கடவுள்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் விக்கிரக ஆராதனை பண்ணி கடவுளுக்கு விரோதமான காரியத்தையும் சத்திய தூஷணம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இன்றே மனம் திரும்புங்கள்.